வணக்கம் ஜி டிவி. ஒரு கட்சியினுடைய வளர்ச்சி எத்தனையோ வழிகளில் தெரிந்து கொள்ளலாம். அந்த கட்சியின் பொதுக்கூட்டத்திற்கு அதிகமான தொண்டர்கள் கூடுவது, கட்சி அலுவலகத்தில் அதிகமான தொண்டர்கள் தென்படுவது, அந்த கட்சியினுடைய கொடிகட்டிய வாகனங்கள் அதிகமாக தென்படுவது, மக்கள் எந்த கட்சியிடம் தன் குறைகளை சொன்னால் நடக்கும் என்று எண்ணுகின்றார்களோ அதை வைத்து தெரிந்து கொள்ளலாம். ஆனால் நீண்ட நாள் பாஜக தொண்டன் ஒருவர் சொன்ன வார்த்தை, முன்பெல்லாம் ஜவுளி கடைக்கு சென்று பாரதிய ஜனதா கட்சியின் கரை வைத்த வேட்டி வேண்டுமென்று கேட்டால் இல்லை, இங்கு இல்லை, அங்கு இல்லை என்று சொன்ன காலங்கள் உண்டு. சென்னைக்கு சென்றால் பெரிய ஜவுளி கடைகளில் மட்டும் கிடைக்கும், அதுவும் சந்தேகம். ஆகவே நாங்கள் அதிகமாக காவி வேட்டி கட்டிக்கொள்வோம். இப்பொழுது பாஜக வளர்ந்து விட்டது என்று நான் சொல்லுகிறேன், எப்படி என்று கேட்டோம். மாநகர ஜவுளி கடைகளிலும் சரி, நகர ஜவுளி கடைகளிலும் சரி, ஒன்றிய தாலுகா கிராமத்தில் உள்ள சின்ன ஜவுளி கடையில் பாரதிய ஜனதா கட்சியின் வேஷ்டிகள் கிடைக்கின்றது. அது மட்டுமில்லாமல் அதிகமாக விற்பனையாகும் ஒரு கட்சியினுடைய வேஷ்டி என்றால் பாரதிய ஜனதா கட்சியினுடைய வேஷ்டி. தமிழகத்தில் பாரதிய ஜனதா கட்சி அதிகமான வளர்ச்சிக்கு சென்று விட்டது என்பதற்கு இது ஒரு உதாரணம். கட்சி தொண்டனின் மகிழ்ச்சி தேடிய காலங்களில் வேறு.